வணக்கம் உறவுகளே, welcome to our விற்பனை தளம். என்னென்னு சொன்னால் இந்த lumala cycle தற்போது வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ செகண்ட் கண்டிஷனோட நீட்டான முறையில் நிற்கிது. அதாவது கழுவி பூட்டினபடி நீங்கள் இதை வாங்கி நேரடியாக யூஸ் பண்ணக்கூடிய வகையில் இருக்குது. வாங்கி போட்டு எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதை நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். என்னுடைய விலை சம்மந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 20,000 ரூபாய்க்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை வந்து நீங்கள் விலையை வந்து குறைச்சி பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். விரும்பினவர்கள் நீங்கள் தொடர்புகளை மேற்கொள்ளலாம். அதை விட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை மாதிரி உங்களுடைய வீடுகள், காணிகள், கடைகள் அல்லது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இலத்திரனியல் பொருட்கள் எப்படியான பொருட்களாக இருந்தாலும் சரி அதனை விளம்பரப்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதுவும் வந்து இலவசமான முறையில் விளம்பரப்படுத்தி தர நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே அப்படியான பொருட்கள் இருந்தால் நீங்கள் நேரடியாக எங்களுக்கு வாட்ஸ்அப் மூலமும் தரலாம். நாங்கள் வாட்ஸ்அப் மூலமும் அந்த வீடியோக்கள், ஃபோட்டோஸ்களை வந்து அனுப்பினீங்கன்னு சொன்னால் இப்படி நாங்கள் உங்களுடைய பொருட்களையும் விளம்பரப்படுத்தி தர தயாராக இருக்கிறோம். மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் இது வந்து முற்றுமுழுதாக விற்பனை தளம் சார்ந்ததாக இருக்க போது. நன்றி.